Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், என்ன கபடி தான். PKL 11 start ஆக போகுது. உங்க எல்லாருக்கும் தெரியும், அக்டோபர் 18 அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்தாச்சு. நாங்களும் அதை பற்றி வீடியோ போட்டுட்டோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. மூணே மூணு வென்யூ தான் இந்த வாட்டி. சென்னையில் மேட்ச் கிடையாது. அது என்ன காரணமும் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? கண்டிப்பாக இந்த season is going to be fantastic season. நீங்கள் இது வரைக்கும் நடந்ததுலையே. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நிறைய புது புது யங்ஸ்டர்ஸ் வர்றதாகட்டும், அதே மாதிரி ஏர்லியராக உள்ள சூப்பர் ஸ்டார்ஸ் ஆகட்டும், எல்லாருமே டஃப் காம்படிஷன் இருக்க போகுது. நான் யாருமே எதிர்பார்க்கல சச்சின் தன்வருக்கு 2 கோடி 15 லட்சத்துக்கு ஹையஸ்ட் போவார். ஏன்னா எப்போதும் pawansehrawat தான் போவார். pawansehrawat தான் PKL 9ல் 2 கோடி சம்திங் ஃபார் தமிழ் தலைவாஸ். PKL 10லையும் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு 2.5 கோடிக்கு மேலே போனார். அந்த ரெக்கார்டை வந்து இவர் வச்சிட்டாரு சச்சின் தன்வார். எனிவே, காசு ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்கெல்லாம் they are stars. Next ஜெனரேஷனுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. pardeepnarwal ஆகட்டும், pawansehrawat ஆகட்டும், they are super star on their own way, right? இவங்க ரெண்டு பேரை பற்றி ஒரு சின்ன கம்பேரிசன் பார்த்துருவோமா? கம்பேரிசன்னா நீங்கள் வந்து எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ரெண்டு பேருமே வெரி குட் பிளேயர். ரெண்டு பேருக்குமே ஃபேன் பேஸ் இருக்குது. காமனான ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு பர்தீப்பை பிடிக்கும், சில பேருக்கு பவனை பிடிக்கும். அவங்கவுங்க இஷ்டத்தை பொறுத்தது. But end of the day both are fantastic player. எப்படி ரோஹித் சர்மா, விராட் கோலியோ அந்த மாதிரி சொல்லலாம். எப்படி டெண்டுல்கர், ராகுல் டிராவிட் அந்த மாதிரி you can always comparison பண்ண, நீங்கள் அப்படி கம்பேர் பண்ணலாம். அண்ட் ஏன் கம்பேரிசன் பண்ணக்கூடாது? இப்போ தான் 3 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், நரேந்திரா சுதாகரான்னு நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் யாரை வருவா கபடியிலன்னு. நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. சில பேருக்கு பிடிக்கல, ஏன் சார் இந்த கண்டென்ட்லாம் போடுறீங்கன்னு. பிடிக்காதவங்க பார்க்க வேணாம்ல, சிம்பிள். யாரும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். யார் யாருக்கு ஸ்டாட்ஸ், இப்போ நிறைய ஸ்டாட்ஸ் புள்ளி விவரம் சொல்ல போகிறேன். அதில் ஏதாவது முன்ன பின்ன இருந்தால் என்ன கரெக்ட் பண்ணுங்கள். நானும் உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கிறேன். நீங்களும் யங்ஸ்டர்ஸ், யங்கர் ஜெனரேஷன். அண்ட் எனக்கு தெரியாத விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, நிறைய விஷயம் கரெக்ட் பண்ணுறீங்க. Thank you so much for correcting. எல்லாம் எனக்கு தான் தெரியும், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். I am also human and human error நடக்க தான் செய்யும் அப்பப்போ. Anyway, Pawan Sehrawat or Pardeep Narwal, or both of them, எல்லாருக்குமே ஈவனாக ஃபேன்ஸ் இருக்காங்க. டுப்கி கின்னா அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும் pardeepnarwal. ஹை பிளேயர்னா pawansehrawat, ரைட். இப்போ என்ன ஒரு இன்னும் யதார்த்தமாக நடந்த விஷயம் என்னென்னா, பெங்களூர் புல்ஸ் தான் நிறைய சீசன் விளையாடி இருக்கார் pawansehrawat. அதை விட்டு தெலுங்கு டைட்டன்ஸுக்கு வந்துட்டார். இப்போ அந்த இதுக்கு pardeepnarwal போயிட்டார் pawansehrawat, எந்த டீமில் இருந்தாரோ பெங்களூர் புல்ஸ். அண்ட் pawansehrawat நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, எனக்கு பிடிச்ச இது பெங்களூர் புல்ஸ்ன்னு. ஸோ அதில் ஒன்றும் தப்பு இல்லையோ, அவங்கவுங்களுக்கு ஒரு ஃபேவரட் டீம் இருக்கும். தமிழ் தலைவாசுக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரே ஒரு மேட்ச், அதுவும் ஒரு 10 நிமிஷம் விளையாண்டது, அப்புறம் இன்ஜூரி ஆயிடுச்சு. கொடுத்து வைக்கலாம் தமிழ் தலைவாசுக்கு விளையாடுறதுக்கு. எனிவே, அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது, as I said that both are ரெண்டு பேருமே சாம்பியன் பிளேயர், ரெண்டு பேருமே ஒரு இன்ஸ்டிடியூஷன். ரெண்டு பேர்கிட்ட இருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். யங்ஸ்டர்ஸ் எப்படி ஒரு கபடினா எப்படி விளையாடணும், எப்படி you conduct your self, எப்படி பேசணும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், கோச்சுக்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், மீடியாட்ட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணணும், ஃபேன்ஸ்கிட்ட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் இந்த மாதிரி இன்னும் சாதிச்சவங்ககிட்ட தான் கற்றுக்க முடியும். லைக் விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா, இன்னும் இவங்களாம் சாதிச்சவங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நரேந்தர் சுதாகர்லாம் ஆகட்டும், இவங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கலாம். So Pawan Sehrawat is famous for high flying. அவரோட ஜம்ப்புல அப்பா பறக்கும் போதெல்லாம் நாங்களும் ஆற்றுக்கு காலத்துலாம் குளிச்சிருக்கோம் தஞ்சாவூரில், துபாய் போகிறதுக்கு முன்னாடி ஆற்றுலலாம் சொருவல்னு வாங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். அப்படியே சொருவல் ஆகட்டும், பல்ட்டிட்டு டமால் பல்ட்டி அடிக்கிறதாகட்டும், இதெல்லாம் தண்ணியில் ஆற்றுலையும் குளத்துலையும் தான் பண்ணி பார்த்துருக்கேன். இவர் மேட்டில் பண்ணுறாருங்க. ஏட கூட தான் என்ன ஆகுது, முட்டி ஆகட்டும் முதுகு ஆகட்டும். இருந்தாலும் ஃபேன்ஸ்க்காக ஒரு ஜோஷோட கபடினா இதுதான் கபடி அப்படின்னு விளையாடுறாங்க பார்த்தீங்களா. Hats off to them. They are really role models. Even pardeepnarwal அவரோட பூந்து பூந்து போகிற பாருங்க, டுப்கிக்கிங்க 4 பேருக்குள்ள உள்ள பூந்து பூந்து போகிறதெல்லாம் நீங்கள் நிறைய ஸ்விம்மிங் பூலில் ஆற்றுல குளத்துக்குள்ள கூட நீங்கள் ரேட் பண்ணிக்கலாம். நிறையா விஷயங்கள் உங்களுக்கு அதுக்கு இதுக்கும் சிமிலராகவே இருக்கும். உங்களுக்கு இவங்களோட ஜம்ப் பண்ணுறதாகட்டும், பூந்து போகிறதாகட்டும், போனஸ் பாயிண்ட் எடுக்கிறதாகட்டும், so many things are there. Expectation ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஹை. எந்த டீம் விளையாண்டாலும் சரி, இவர் எப்போ பார்த்தாலும் இவர் தான் ஃபர்ஸ்ட் வரணும் ஃபர்ஸ்ட் வரணும்னு சொல்லுவாங்க. எப்படி விராட் கோலி வந்து ஃபார்ம்ல இல்லை ஃபார்ம்ல இல்லை சொல்லிட்டு இருந்தாங்க போன வருஷம்லாம். ஆனால் அப்பயே பார்த்தாலே நீங்கள் 3 ஃபார்மேட்லேயே ஒரு 50+ ஆவரேஜ், டெஸ்ட் ஆகட்டும், ஒன் டே ஆகட்டும், T20 ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அவர் 50+ இருந்தாலும் அவர் 100 அடிச்சா தான் ஒத்துப்பாங்க. அப்போ தான் ஃபார்ம். டெண்டுல்கர் எப்போதும் 100 அடிக்கணும். அந்த மாதிரி அது மாதிரி pardeepnarwal, பவன் எப்போ பார்த்தாலும் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஃபேன்ஸுக்கு ஒரு திருப்தி வரும். But they are also human, right? And competition இப்போ வந்து ஹெவி காம்படிஷன் யங்ஸ்டர்ஸ் கூட இப்போ யங்கர் ஜென்ரேஷன் வந்துருச்சு இல்லையா? இவங்க எல்லாமே 25+ ஆகிட்டாங்க ரெண்டு பேரோட வயசும். But they're still stars. And கடகடன்னு கம்பேரிசனை பார்த்துருமே, pawansehrawat 126 மேட்ச் விளையாடிருக்காரு. பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 1254 பாயிண்ட்டு, ரைடு பாயிண்ட் மட்டுமே 1189, not out percentage 72.43%, super ரைடே 34 எடுத்திருக்காரு, சூப்பர் 10 ஒரு 62 வாட்டி எடுத்திருக்காரு. அண்ட் போனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 254 போனஸ் பாயிண்ட் எடுத்திருக்காரு. எம்டி ரைடு 440. அவர் டோட்டல் ரைடு 1879 ரைடில் எம்டி ரைடு 440, சக்ஸஸ்ஃபுல் ரைடு 921. இது வந்து நம்ம பவன் ஷெராவத்தோட ரெக்கார்டு. இப்போ தெலுங்கு டைட்டன்ஸுக்கு வந்து என்ன பண்ண போறாருன்னு பார்க்குறோம். வேறஸ் நீங்கள் இதில் வர ஒரு சீசன் விளையாடல அவர் தமிழ் தலைவர் நடும்போது இன்ஜூரி ஆகிட்டார் PKL 9ல். pardeepnarwal is pardeepnarwal, Bangalore புல்ஸுக்கு வந்திருக்காரு. வெரி நைஸ் பர்சன். ஒரு ஸ்மைலே ரொம்ப கெத்தாக இருக்கும். அவர் இது வரைக்கும் 170 மேட்ச், இவரோட சீனியர் அவர் பிகேல பவனோட பர்தீப் 170 மேட்ச் விளையாண்டுருக்காரு. பாயிண்ட்ஸ் மட்டுமே 1699, ரைட் பாயிண்ட் மட்டுமே 1467. பாக்கியெல்லாம் உங்கள் போனஸ் பாயிண்ட்டு இன்னும் டேக்கிள் பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு 1699 வருது. Not out percentage 75.55%, super raid 75 வாட்டி, சூப்பர் 10 85 வாட்டிங்க. போனஸ் பாயிண்ட் 223. எம்டி ரைடு பார்த்தீங்கன்னா 915 எம்டி ரைடு. ஏன்னா ஜாஸ்தி ரைடு வேறு எடுத்திருக்காரு, 2904 ரைடு பாயிண்ட் ரைடு எடுத்திருக்காரு மொத்தமாக இது வரைக்கும் அவர் கேரியரில். அதனால எம்டி ரைடு வரதான் செய்யும். 915 எம்டி ரைடு. சக்ஸஸ்ஃபுல் ரைடு பார்த்தீங்கன்னா 1279 சக்ஸஸ் ரைடு. சொல்கிறதுக்கே எனக்கு மூச்சு வாங்குது பாருங்க, எவ்வளோ அந்த மனுஷன் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னா. என்ன hats off to both of them. என்ன pawan sehrawat and pardeepnarwal. யார் இப்போ கோட்டு? ஆமாம், டைட்டில் ஏன் போட்டிருக்கேன்னு கோட்டு அதான் இப்போ ட்ரெண்டு ரிலீஸ் ஆகுதுல நாளைக்கு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு பேருமே கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமா பவன் ஷெராவத் அண்ட் பர்தீப்பா? இல்லை உங்களை பொறுத்தவரை யார் பெட்டர் யார் பெஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் நியூட்ரலாக இருக்கிறவங்களுக்கு நியூட்ரல், நிறைய பேருக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும். அப்படிப்பட்ட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கம்பேரிசன் கண்டிப்பாக நடக்கும். டெண்டுல்கர் காலத்தில் பிரையன் லாரா கூட கம்பேர் பண்ணாங்க, விராட் கோலினா ஜோ ரூட் கூட கம்பேர் பண்ணுவாங்க. அது நடந்துட்டு தான் இருக்கும். பர்தீப் அண்ட் பவான், நரேந்திரன் சுதாகர், அது always Ronaldo and Messi football பார்த்தீங்கன்னா அது இருக்க தான் செய்யும். எனிவே, இது ரொம்ப லாங்காக போயிடுச்சு. உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்க. நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.